Praise Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க நல்லா இருப்பீங்க, நிச்சயமாய் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆமேன். ஹாப்பி இண்டிபெண்டன்ட் டே. இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமேன். ஆண்டவர் இந்த காலை வேளையில் உங்களோடு பேசுவாராக. தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாய்களை கட்டி போட்டார். ஹல்லேலூயா. தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களுடைய வாய்களை கட்டி போட்டார் என்று சொல்லி தானியேல் ராஜாவின் இடத்தில் சொல்கிறார். பாருங்க, ராஜாவுக்கு தூக்கமே இல்லை நைட்டெல்லாம். ஐயோ, ஒரு தேவனுடைய மனுஷனே, உன்னதமான தேவனுடைய மனுஷனே சிங்கம் கெபியில போட்டுட்டுமேன்னு சொல்லி ராஜாக்கு நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை. ராஜா காலமே எழுந்து தானியேலை பார்க்கும்படிக்கு ஓடுறாரு. கெபிக்கு பக்கத்துல நின்னுது ராஜா சொல்றாரு, தானியேலே, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்தாரா என்று சொல்லி ராஜா கேட்கிறாரு. தானியேல் சொல்றாரு, ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, என் தேவன் என்னை தப்புவித்தார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவர் தப்புவிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அது சிங்கங்களின் கெபியா இருக்கலாம், அது எரிகிற அக்கினி சுவாலையா இருக்கலாம், அது ஆழியின் நடுவா இருக்கலாம், அது சீரிடும் புயலா இருக்கலாம். எந்த நிலையிலும் நம்மை காக்க நம்முடைய ஆண்டவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிற. எத்தனை பேர் இந்த காலை வேளையிலே ஆமேன்னு சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. என்னை தப்புவிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். தப்புவித்தார், தானியேலை தப்புவித்தார். இந்த வசனங்களை தியானிக்கும் பொழுது நான் யோசிச்சு பார்த்தேன். ஆமென். கெபிக்குள்ள சிங்கங்கள் தானியேலுக்கு முன்பாய் இருந்திருக்கும். ஆமென். தானியேல் சிங்கங்களை பார்த்திருப்பார். இந்த ஒரு வசனத்தை சொல்லியிருப்பார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். ஹல்லேலூயா. மரண இருள் தானே. ஆமா, சிங்க கெபி என்ன லைட்டா இருக்காங்க? ஆமா, இருள் சூழ்ந்திருக்கும். ஆமே. ஆனால் தேவன் தானியேலோடு கூட இருந்தார். தேவ தூதன் தானியேலோடு கூட இருந்து தப்புவித்தார். உன்னை ஏன் சிஸ்டர் தப்புவிக்க கூடாது? உன்னை ஏன் பிரதர் தப்புவிக்க கூடாது? ஒன்று நம்மை சேதப்படுத்த முடியாது, ஒன்று நம்மை மேற்கொள்ள முடியாது. ஏன் தெரியுமா? வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு கூட நமக்காய் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். தப்புவிக்க ஆவியானவரை நம்மோடு கூட வைத்திருக்கிறார். சத்துரு கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் வரும்பொழுதெல்லாம் ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுகிறார். எத்தனை பேர் இந்த காலை வேளையில் ஆமென்னு சொல்ல முடியும்? உங்களை தப்புவிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறாரா? ஹல்லேலூயா. வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நம்முடைய ஆண்டவர் நம்மை தப்புவிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நிச்சயம் உங்களை தப்புவித்து உங்களை நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தானியேலோடு கூட இருந்தவர் நம்மோடு கூட தானே இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். யெகோவா ஷம்மாவாய், யெகோவா ரஃபாவாய் அவர் நம்மோடு கூட நம்மோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலையில ஆமென்னு சொல்ல முடியும்? என்னை தப்புவிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். உங்களை தப்புவிக்க அவர் வல்லமையுள்ள தேவன் நிச்சயம் உங்களை தப்புவிப்பார். எந்தெந்த சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, எந்தெந்த சூழ்நிலை இருக்கிறீங்க, நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை தப்புவித்து உங்கள் குடும்பத்தை உங்கள் பிள்ளைகளை தப்புவித்து அவர் நடத்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென்.